இனிது புதிது நம் படைப்புகள் எல்லா திசையும் செல்லும், அதன் பெருமை உலகம் சொல்லும். நாம் இணைந்து கலைந்த கலை குடும்பம் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம். பெரிது இனிது புதிது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம். பெரிது இனிது புதிது நமது சங்கம் பெரிது, இது வளரும் வளரும் இனிது, இதன் சிந்தனை எல்லாம் புதிது. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் பெரிது.
படத்தின் இயக்குனர், எடிட்டர், ஹீரோ கதிரேவன் அவர்கள் இப்போது ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
அதுவும் நீங்கள் எல்லாம் directors, டெக்னீஷியன்ஸ், பெரிய பெரிய ஆளுங்க. ஸோ உங்கள் கூட வந்து இந்த படத்தை வந்து ஒன்றா சேர்ந்து பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அதை தாண்டி நன்றி. இந்த படம் உங்களை ஓரளவுக்கு சந்தோஷப்படுத்தியிருக்கோம், திருப்திப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நான் பெரிதும் நம்புகிறேன். எங்கள் டீம் நம்புகிறோம். ஸோ என்னோட டீம் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே இங்கே வந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. படத்தோடைய விமர்சனத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக போயிட்டு உங்களுடைய உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள். தேட்டரில் படம் ஓடிட்டு இருக்கு, கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், ஆதரவு கொடுக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. Thank you.
படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதி இணை இயக்கம் செய்துள்ள கௌசல்யா நவரத்னம் அவர்கள் இப்போது பேசுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் பார்க்க ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பாலா அண்ணா சொன்னார் நேற்று directors யூனியன்ல இருந்து. ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம படம் பார்க்க கேட்குறாங்களா அப்படின்னு. It is a very emotional moment for me and for our team. So ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் for us to improve further in the future. Thank you so much.
படத்தின் நிர்வாக தயாரிப்பாளர் பாலகங்காதரன் அவர்கள் இப்போது ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். உண்மையிலேயே வந்து இது வந்து ஒரு சந்தோஷமான தருணம். எங்கள் டீமுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ இயக்குநர்கள் வந்து பார்த்து உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சார் கேட்குது. நீங்கள் வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. இதோட பார்ட் 2 ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ அதுவும் கூடிய விரைவில் காட்டுறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸுக்கு ரொம்ப பலமாக இருக்கும். நன்றி.
உத்திரா அவர்கள் இப்போது ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்நீரா வந்து இன்னைக்கு வந்து எங்களோட குடும்பத்துக்கு படம் காட்டின மாதிரி தான். ஏன்னா நானும் டைரக்ட் யூனியனில் மெம்பராக இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம்னா, கதிரவன் வந்து மலேசியாவிலேருந்து வந்து இங்கே இன்னைக்கு வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காரு. ஏன்னா ஒரு படம் இன்னைக்கு எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது கண்டிப்பாக இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே வருங்கால இயக்குனர்கள். இப்போ சமதளத்தில் வந்து இன்றைக்கி வந்து சினிமா என்ன நிலைமையில இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதில் வந்து ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய இயக்குனர் சங்கம் வந்து ஒரு ஒரு படத்தையும் இந்த மாதிரி நல்ல அங்கீகாரத்தை வந்து தேடி பிடிச்சி இவ்வளோ பேர் அவங்களுடைய வேல்யூபிளான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை வந்து பார்த்து வெளியில் போய் சொல்லி இன்னும் நிறைய பேர் பார்க்க வைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பாலமாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து இன்னும் நிறைய இயக்குநர்கள் உருவாக ஒரு மிகப்பெரிய மேடையாக வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி நம்ம இயக்குனர் சங்கத்தை சார்ந்த அனைவருக்கும் எங்கள் உத்ரா ப்ரொடக்ஷன் சார்பாகவும் மோர் ஃபோர் ப்ரொடக்ஷன் சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்ணீரா தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க அவங்கவுங்க டைம் கிடைச்சா பாருங்கள். புக் my ஷோலலாம் இருக்குது. இன்னும் நாளையில் சில தேட்டர்ஸ் ஆட் ஆகுது. ஏன்னா சின்ன படம்ன்றதுனால நம்மளே வந்து ரொம்ப அவங்கள கொண்டு போய் சேர்க்கறது அதெல்லாம் கொஞ்சம் ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. வந்திருக்க அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
பொதுச் செயலாளர் இயக்குனர் பேரரசு அவர்கள் இப்போது பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம இயக்க சங்க ஷோ தான் ப்ரெஸ் மாதிரி போச்சு. நான் சூடாக போட்டு படம் நல்லா இருக்கும்போது நான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன். ஒரு படம் நல்ல படமும் நல்லா நிறைவாக இருந்துச்சுன்னா நிறைய பேர் இப்போ ஃபேஸ்புக்கில் பகிர்ந்துறீங்க. அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த படமும் உங்கள் ப்ரெஸ் மாதிரி இருந்தது, அது மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருவாங்க எங்கள் உறுப்பினர்கள்லாம். இல்லை, இங்கே இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, திரைக்கதை இயக்கம் கதிரவன். நான் ஒரு நிமிஷம். திரைக்கதை இயக்கம் வருதுண்ணே. திரைக்கதை இயக்கம் கதிரவன், கதை, வசனம், பாடல்கள், இணை இயக்கம் கௌசல்யா நவரத்னம். அவங்க யாருன்னா இவரோட துணைவியார். முதல் படம் இயக்குனர் அறிமுகமாகறாரு. அதுக்கு ஒரு ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதில் ஹீரோ நடிக்கிறாரு, அதில் 2 ஹீரோயின் வேற. ஏன்னா கதை தெரியாமல் சம்மதிக்கலாம், கதையே அவங்க தான். ஒரு கதாநாயகனை உருவாக்கி அதுக்கு 2 கதாநாயகி உருவாக்கி அதில் தான் வீட்டுக்காரையே நடிக்க வச்சு அளவு பார்க்குறாங்கன்னா எவ்வளோ விஷயம் அது. அதில் இந்த படத்துக்கு முதல்ல எப்பவுமே கதை தான் அஸ்திவாரம், அப்புறம் தான் இயக்குனர். இங்கே உண்மையிலே இந்த படத்துக்கு அஸ்திவாரங்கிறது அவங்க தான். அவங்க சப்போர்ட் இல்லாமல் இந்த இயக்குனர் இந்த கதிரவனை உதிச்சிருக்க முடியாது. என்ன சார்? ஆமாம், ஒரு நிலவு வந்து ஒரு கதிரவனை உதிக்க வச்சிருக்கு.
இங்கெல்லாம் எங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது. சிங்கப்பூர்ல இருக்காங்கல்ல, நம் மலேசியாவில் இருக்காங்கல்ல, நம்ம ஊர் கஷ்டம் தெரியாது உங்களுக்கு. நாங்கெல்லாம் என்ன பாடு போடுறோம்.
நானும் சொல்லியிருக்கேன் சார்.
ஆமாம் ஆமாம். இங்கெல்லாம் சினிமாக்காரங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
சார் வீடு கொடுக்க மாட்டாங்க சார்.
அது அப்புறம் ஆமாம், வீடு கொடுத்தாங்க, ஆமாம், பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்காரி வந்து உங்களுக்கு கதையும் கொடுத்து, ரெண்டு ஹீரோயினையும் கொடுத்து, ஆமாம், அந்த மாதிரி அவங்களே தயாரிச்சு இந்த மாதிரி ஒய்ஃப் அமைஞ்சா அதெல்லாம் ஆண்டு கொடுத்த வரங்க. நம்மளுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. மொத்தமாக ஆண்டவன் உங்கள்கிட்ட ஒரு ஒப்படைச்சிட்டாப்ல. முதல் சக்ஸஸ் அங்கே, அவ்வளோதான் முதல் சக்ஸஸ். ஒரு சினிமா விழாவில் எனக்கு தெரிஞ்சு கணவனும் மனைவியும் ஒன்றா வந்து நிற்கிறது அபூர்வம். ஆமாம், நாங்களும் இங்கே நிறைய 100 ரூபா பணம் கொடுக்கலாம், 200 ரூபா பணம் கொடுக்கலாம். டேரக்டர் தான் ஃபங்க்ஷனுக்கு வருவார், யாரும் ஒய்ஃப் கூட்டு வர மாட்டாங்க. சரிதானே? அது ரொம்ப ரேர். சிலது அவங்களும் வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு சினிமா விருப்பம் வந்துடும். நம்ம கடைசி ஒரு புருஷன் நம்ம டேரக்ட் பண்ணுவாரா ஜெயிப்பாராங்கும் போது டவுட் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு டைரக்ட் பண்ணுவோம், ஜெயிப்போம். அவங்க அழுத்து போயிடும். இதுக்கப்புறம் ஜெயிச்சா என்ன சம்பாதிச்சா என்னங்கும் போது நாங்கள் ஜெயிப்போம். ஆனால் இன்னைக்கு பரவாயில்ல, யூத்தாக இருக்கும்போது ஜெயிச்சிட்டியே. ஆமாம், அதனால் எல்லா வகையிலும் நீங்கள் கொடுத்து வச்சால்தான் இந்த கதை இது வந்து உண்மையிலே இதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த கதைங்கிறத விட இந்த படம் வந்து திரைக்கதை தான். திரைக்கதை அந்த ஃபஸ்ட்டு இந்த படத்துக்குன்னா முதல்ல திரைக்கதையும் போடணும், அப்புறம் கதையும் போடணும். நம்ம கதை திரைக்கதையும் போடுறோம்ல, சில படங்களுக்கு திரைக்கதை கதை வசனம் போடணும். இது திரைக்கதை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு சார். ஆ ஆமாம் ஆமாம், சொல்லுங்க. அது என்ன ஃபர்ஸ்டில் போனது நல்லா இருந்துச்சுடா. ஆமாம், தெரியும் உங்கள் டேஸ்ட் எனக்கு தெரியும். எனக்கு மெயின் ஹீரோயின் வந்து அது மலேசிய மக்களுக்கு அழகாக இருக்கும். புரியுங்களா? ஓகே, நம்மளுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது, மலேசிய மக்களுக்கும் டேஸ்ட் இருக்குது. இது மலேசிய ரசிகர்களுக்காக, அது ஃபர்ஸ்ட் ஹீரோயின் நமக்காக. ஓகே, ஆமாம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை, ஹீரோ செலெக்ஷன் யார் தெரியுமா? அவங்க உஷாரா பார்த்துருக்காங்க. நீ சொல்றீங்கல்ல, உங்க கண்ணுக்கே சுமாருன்னா அப்ப இவர் கண்ணுக்கு சுமார் தான் சரியா வருங்க. படம் முடியும் போது சொல்றேன். அதனாலதான் இது அந்த ஹீரோயின் செலெக்ஷன் வந்து தெளிவாக பண்ணிட்டாங்க. அவங்க ரொம்ப கண்ணுக்கு அழகா இருக்கக்கூடாது, ஹீரோயின் பேருக்கு போடணும், நம்ம புருஷனுக்கே பிடிக்கக்கூடாது. ஓகே என்ன, அதெல்லாம் லேடிஸ்ல சாதாரண விஷயம் இல்லை. கதை, திரைக்கதை, வசனம், பாட்டுலாம் எழுதுனாங்கன்னா சும்மா இருப்பாங்களா என்ன? அதனால நீங்கள் உங்கள் இதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. அப்படி தான் நாங்கள் இப்போ செலெக்ஷன் பண்ணுவோம் நாங்கள். ஆனால் அதில் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் சூப்பர் மேடம். ஏன்னா அவங்க பண்ணியிருக்கும் போது நம்ம சூப்பர் சொல்லி தான் ஆகணும் நம்மளுக்கு. அதனால் இன்னொன்று அவர் என்ன சொல்கிறாருன்னா, சப்ப கட்டார் வேறு முட்டு கொடுப்பாங்கல்ல, காதலுக்கு அழகு முக்கியம் இல்லை, பொண்ணு தான் முக்கியம். அந்த பொண்ணோட ஆக்டிவிட்டி தான் பார்த்து தான் அந்த ஹீரோக்கு லவ் வருது அப்படின்றாரு. அதானே சார்? ஆனால் முத்தம் கொடுப்பார், அது வேறு விஷயம். நல்ல வசனம் வச்சு சூப்பர். அந்த பிசிக்கல் பார்க்காம சார் சூப்பர். அதான் நான் சொல்ல நினச்சேன், சூப்பர், நல்லா கரெக்டாக கவனிச்சிருக்கேன். இந்த படத்துல மிகப்பெரிய வசனம் ஹீரோயின் பேசுறது. அந்த ஹீரோனுடைய கேரக்டர் தான் இந்த கதையை. இந்த காலத்தில் என்னோட பசங்களுக்கு தாத்தா பாட்டி யாருன்னு தெரியணும், தாத்தா பாட்டியோட பழகணும். ஆமாம்மா, ஆமாம், அதுதான் அந்த அப்பா அவங்க கடைசியில் இப்படியே வாழ்ந்துருக்காங்க. ஏன்னா ஒரு இது உழைக்கிறதுக்காக இல்லை, வாழ்றதுக்காக உழைக்கலாம். ஆனால் உழைக்கிறதே வாழ்க்கையா இருக்கக்கூடாது. நம்ம கதையெல்லாம் உழைக்கிறதே வாழ்க்கையா இருக்கு. பாதி காலம் உழைச்சிட்டே இருக்கோம். வாழலங்கிற எப்போ வளர்க்கணும்னு தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. சினிமாக்காரன் முடியாது. ஏன்னா சில தொழில் அப்படித்தான், நம்ம அதை அப்படியே ஐக்கியமாயிருவோம். அப்போ உறவுகளோடு வாழ்றதுதான் வாழ்க்கை. அது அந்த ஹீரோனி கேரக்டர் கடைசி வரைக்கும் அதுக்காக லவ் போய் தூக்கி போடுது. பொண்ணு புரிஞ்சு போச்சு, காதலிச்ச பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறது வெற்றி இல்லை, அது வெற்றி இல்லை. அது மாதிரி ஒரு பொண்ணு யாரை லவ் பண்ணுறாங்களோ அவங்க அடைஞ்சு தீரணும், அவங்களுக்காக உசுரோடு தயார், அதுதான் மூட நம்பிக்கை. காதல் ஆரம்பம் வந்து எதுல ஒன்று ஆரம்பிக்கும். ஆனால் போக போக சில விளக்கங்கள் வரும். வாழ்க்கைக்கு செயல்பட்டு வருமாங்கிற எப்போ வரும்? பழகும்போதே வரும், லவ் பண்ணும்போதே வரும். சூழ்நிலைகள் வந்து நம்ம சில மனசை மாற்றும். காதல் தோல்விதான் தோல்வி இல்லை. நிறைய பேர் காதல் தோல்வி அடைஞ்சா தான் வெற்றியே.
நம்ம நிறைய பேர் இருப்பிய ஊரில் யாரோ லவ் பண்ணியிருப்போம், அதை கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்போம், அங்கேயே ஒரு பெட்டி கடையோ ரைஸ் மில் வேலை வந்துட்டா என் பொண்ணை காப்பாற்றணும்ல. அங்கே தோத்துட்டா ஒரு வெற்றி, ஒரு ஜெயிக்கணுங்கிறது இங்கே ஓடியாந்துருப்பான். அப்படி நிறைய பேர் இருப்போம். அது மாதிரி காதல் தோல்விங்கிறதுலாம் ஒரு படத்து இது வரைக்கும் படத்தில் வந்து லவ்வருக்காக உசுர விடுறோம், லவ்வருக்காக லவ்வரை சேர்த்து வைக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸு வேறு ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க கெடுக்கிறத வாங்கி தான். ஒருத்தன் லவ் ஒரு ஹீரோவை கெடுக்கிறதே ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு தான். அவங்க அவங்க பொண்ணு கடத்திட்டு வந்து கட்டி வச்சு முடிச்சுடுவாங்க கதையை. இது அந்த இதெல்லாம் அதெல்லாம் இதில் இல்லை, இதெல்லாம் மாறுபட்டு இருந்துச்சு. இரண்டு வசனம் வந்து அதான் இது ஃபிசிக்கலாக டச் பண்ண மாட்டேன், எமோஷனல் டச்சு அதெல்லாம் நல்லா இருந்துச்சுடா.
சார், ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்றேன்.
அந்த சூப்பர் அந்த டைலாக்கு. வீடியோ காலில் பேசிக்கும் போது வீடியோ காலில் வந்து தாத்தா பாட்டி பேத்தியில் கொஞ்சம் முடியுமா, தூக்கி மடியில் வச்சுக்க முடியுமா? இப்போ நிறைய பேர் கல்யாணத்தையே வீடியோ பார்க்குறாங்க. இல்லை ஒன்றே ஒன்று தான் சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் வீடியோ எல்லாமே பண்ணுறாங்க இப்போ. ஒரு விஷயம், ஒரே விஷயம் என் தாத்தா பாட்டிக்க சொல்கிறேன், நல்ல ஒரு கண்ணு பிடிச்சிருக்கு. இந்த காலோட சூழலில் இந்த மாதிரி படங்களை எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா உறவுகள் இன்னைக்கு போகுது. இப்போ ஒரு விஷயம் ஒன்று, உறவுல பிரிவு ஏற்பட்டால் திருப்பி சேர்ந்துடலாம்.
ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கும்.
ஒரு அண்ணன் தங்கச்சி, ஒரு சித்தப்பா சித்தி, மாமா அத்தை சண்டை வரும். ஆனால் அந்த உறவு பிரிஞ்சுன்னா திருப்பி சேர்ந்துடலாம். ஆனால் காதலில் பிரிஞ்சுட்டா திருப்பி சேர்றது அர்த்தம் இருக்காது. இல்லை முடிவு முடிவு தான். அது மாதிரி குடும்ப வாழ்க்கை டைவர்ஸு, கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் ஆகிப்பட்டா அப்புறம் திருப்பி சேர்றதுல அர்த்தம் இருக்காது. அது மாதிரி இந்த காதலுங்கிறது பிரிஞ்சா பிரிஞ்சு தான். அது ரெண்டு இதுவும் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு இதுவும் பிரிஞ்சு அதை முடிஞ்சிச்சு, ரெண்டாவது பிரிஞ்சது அதோட முடிஞ்சது. அந்த கதையும் சரி திரைக்கதையும் சரி ரொம்ப ஒரு புதுசாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பார்த்த மாதிரி இருந்துச்சு சார். அப்புறம் மேக்கிங் நல்லா இருந்துச்சு, கேமரா சூப்பர் நல்லா இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் உண்மையில நாங்கள் சில நம்ம மலேசியாவில் இப்போ பண்ண படம்லாம் சில பார்ப்போம், இந்த குவாலிட்டி இருக்காது. ஏதோ பேர் எடுத்து வச்சுருப்பாங்க, ஒரு ட்ராமா மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இந்த ஃபியூச்சர் ஃபிலிம் எப்படி இருக்கணுமோ அது ஒரு ரீ ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், கேமரா ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு கரெக்டாக ஒரு தரமான படமாக இருந்துச்சு சார். தரமான ஒரு படம். இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஒரு டாக் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் வேணும். நம்ம சப்போர்ட்லாம் நம்ம இப்போ சொன்னல பிரசுரமாகி போச்சு. நம்ம சப்போர்ட் எதிர்பார்க்குறாங்க. நீங்களும் கொஞ்சம் பொதுத்தளங்களில் படத்தை பற்றி நல்லா எழுதி வெற்றிக்கு கொஞ்சம் பக்கபலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.